செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தேசிய நுகர்வோர் தினத்தையொட்டி விழிப்புணர்வு பணியில் ஈடுபட்டுள்ள தனியார் நுகர்வோர் அமைப்பின் நிறுவனர் வழங்கும் உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தேசிய நுகர்வோர் தினத்தையொட்டி விழிப்புணர்வு பணியில் ஈடுபட்டுள்ள தனியார் நுகர்வோர் அமைப்பின் நிறுவனர் திரு எம்.என். சுந்தர் வழங்கும் கருத்துகள்.
இந்த ஆண்டின் ஒரு மக்கள் சேவையில் மகத்தான பணி என்கின்ற வகையிலே ஒரு விழிப்புணர்வு பணியாக நாம் மேற்கொண்ட ஒரு விஷயம் இணையதள விளையாட்டுகளால் ஏற்பட்ட ஆபத்துக்களை இளைய சமுதாயத்தினருக்கு விளக்குவதாகும். ஆகவே நாம் இந்த பணியில் நம்மை இணைத்து கொண்டு பல கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் இந்த விஷயத்தை பற்றி முன்னிறுத்தி பேசினோம். இந்த ஆண்டினுடைய மிகச்சிறந்த பொதுமக்கள் சேவையாக நாம் செய்த ஒரு மகத்தான பணி என்று சொன்னால், சென்னைக்கும் திருவண்ணாமலைக்கும் கடந்த 1995 நிறுத்தப்பட்ட ரயில் சேவையானது 2024ஆம் ஆண்டு மீண்டும் துவக்க வைத்த மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தியது அமைப்பாகும். இன்று 50 ரூபாய் கட்டணத்தில் நமக்கு சென்னைக்கும் திருவண்ணாமலைக்கும் செல்லக்கூடிய ரயில் கிடைத்துள்ளது. இதன் பலனாக ஒரு ரயில் அல்ல, நமக்கு 3 தடங்களில் ரயில் கிடைத்துள்ளது. இது மிகப்பெரிய ஒரு சாதனையாக விளங்கியது. கடைசியாக வரும் 2025 பிப்ரவரியில் அலகாபாத் என்று சொல்லிக் கொண்டிருந்த பிரயாகராஜில் 40 கோடி யாத்ரிகர்களை எதிர்பார்க்கக்கூடிய கும்பமேளா நிகழ்ச்சி நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே தமிழகத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கானோர் செல்வதற்கு தயாராக இருந்தும் செல்வதற்கு சரியான வசதியுள்ள தினசரி ரயில்கள் இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தை உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசாங்கத்துக்கு அதனுடைய மந்திரியின் வாயிலாக நாம் தெரிவித்தோம். அதன் பலனாக அந்த தகவலை உடனடியாக ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பி வைத்ததன் காரணமாக இந்த வாரத்தில் இருந்து பிரயாகராஜுக்கு சென்னையிலிருந்து 5 வாராந்திர ரயில்கள் அதிகப்படியாக சேர்க்கப்பட்டு மொத்தம் வாரத்தில் 10 ரயில்களுக்கும் மேலாக ஓடத் துவங்க உள்ளது. இது மிகப்பெரிய அளவிலே கும்பமேளாவில் தமிழகத்தினர் பங்கேற்பதற்கான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
தமிழகத்தில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் காப்பீட்டுத் தொகை உயர்த்தி வழங்கப்படும் நிகழ்ச்சி நேற்று சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினார் மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன். அவர் பேசுகையில்,
மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், சமூக அளவிலான புற்றுநோயை கண்டறியும் திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று பல்வேறு வகையான புதிய புதிய திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை இதனுடைய நோக்கம் சாலை விபத்துகளுக்குள்ளாபவர்களை உடனடியாக மீட்டெடுத்து அவர்களை காப்பாற்றுவது. மனித உயிரினம் என்பது விலை மதிப்பற்ற ஒன்று. எனவே இந்த விபத்துக்குள்ளானவர்களை உடனடியாக காப்பாற்றுவது என்பது இந்த திட்டத்தின் மிக முக்கிய நோக்கம். இதற்கு முன்னால் எல்லாம் விபத்துகள் நேர்ந்தால் விபத்துக்குள்ளானவர்களை காப்பாற்றுவது என்பது சரியான நேரத்திற்கு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கு உதவியாக ஆட்கள் இருக்க வேண்டும், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் எங்கே எல்லாம் அதிக அளவிலான விபத்துகள் ஏற்படுகிறதோ அந்த மாதிரி இடங்கள் ஒரு 500 இடங்களை நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் கண்டறிந்து அதை ஒட்டியிருக்கிற தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளை தேர்ந்தெடுத்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவது என்று திட்டமிட்டார்கள். அந்த வகையில் இந்த திட்டம் தொடங்கியதும் இந்த முதல் 48 மணி நேரத்தில் விபத்துக்குள்ளானவரை கொண்டு வந்து மருத்துவமனைக்கு சேர்ப்பது, அதை கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கு அரசாங்கமே ஊக்கப்படுத்துகிற வகையில் அவர்களுக்கு ஒரு 5000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த திட்டம் 2021 டிசம்பர் 18 தொடங்கி இதுவரை கடந்த 3 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிலான விபத்துகளிலிருந்து மக்களை மீட்டெடுக்கும் முயற்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த திட்டத்தில் மிக முக்கியமான இன்னொரு அம்சமும் கூட, இந்த திட்டத்தில் பயனடைபவர்கள் ஏதோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்கின்ற நிலை இல்லை, இந்தியாவில் மற்ற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற நிலை இல்லை. இந்த விபத்துக்குள்ளானவர்கள் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா என்று பல்வேறு காரணங்களுக்காக தமிழகத்திற்கு வருபவர்களுக்கு எந்த நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் விபத்துக்குள்ளானால் முதல் 48 மணி நேரத்தில் அவரிடத்தில் பணம் இருக்கிறதோ இல்லையோ, முதல் 48 மணி நேரத்தில் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து அரசின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு அந்த சிகிச்சைக்கு தந்து உடனடியாக அவருடைய உயிரை காப்பாற்றுவதுதான் இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம். அந்த வகையில் 1 லட்சம் ரூபாய் என்று இது தொடங்கி இதுவரை எவ்வளவு பேர் இதில் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இந்த திட்டம் தொடங்கியதற்கு பிறகு இன்றைக்கு 3,20,264 பேர் விபத்துகளிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். 3,20,204 உயிர்கள், அனைத்து உயிர்களுமே உயிரிழக்கும் தருவாயில் விபத்துகள் என்றில்லை, எல்லா நிலையிலும் 3,20,264 பேருக்கு இன்றைக்கு இந்த திட்டம் உதவி இருக்கிறது. அதற்காக அரசு இந்த திட்டத்திற்காக செலவிட்டிருக்கிற தொகை 279,77,32,120 ரூபாய். ஏறத்தாழ 280 கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக இதுவரை செலவிடப்பட்டிருக்கிறது. 280 கோடி செலவில் 3,20,264 பேருக்கு, இந்த விபத்துக்குள்ளானவர்களுக்கு இதில் உதவி செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உதவி 1 லட்சமாக இருந்தது. தமிழக அரசை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் அரசு மருத்துவமனைகள் ஒரு 248இலும், தனியார் மருத்துவமனைகள் 473இலும், ஒட்டுமொத்தமாக 721 மருத்துவமனைகளில் இந்த திட்டம் பயன்பாட்டில் செயல்பாட்டில் இருக்கிறது. இந்த 721 மருத்துவமனைகளிலும் இன்றைக்கு இந்த திட்டம் 1 லட்சம் ரூபாய் என்கின்ற அளவில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மருத்துவர்கள், பொதுமக்கள் வைத்த கோரிக்கை ஏற்று கடந்த நிதிநிலை அறிக்கையில் இந்த 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் அந்த 2 லட்சம் ரூபாய்க்கான ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த விபத்துக்குள்ளாபவர்களுக்கு அதிகபட்சமாக அரசின் சார்பில் செலவு செய்யப்படும் தொகை 2 லட்சமாக உயர்த்தப்படவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இஸ்ரேல் நாட்டின் ஹனுகா தீப திருநாளையொட்டி அந்நாட்டு அதிபர் திரு ஐசக் ஹெர்சாக் மற்றும் மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்நாளையொட்டி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரும் இஸ்ரேல் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக சீர்திருத்தவாதி பண்டிட் மதன்மோகன் மாளவியாவின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேச வளர்ச்சியில் அவர் ஆற்றிய பங்களிப்பு அனைவருக்கும் ஊக்கம் அளிக்கக்கூடியது என்று தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் 10,000த்திற்கும் மேற்பட்ட பன்னோக்கு கூட்டுறவு சங்கங்கள் இன்று தொடங்கப்படுவதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் 100வது பிறந்த தினத்தையொட்டி மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் உள்ள சதைவ் அடல் அன்னாரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். வீரமங்கை வேலுநாச்சியாரின் நினைவு தினத்தையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தீரமுடன் போரிட்டு வெற்றி கொண்ட பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனை ராணி வேலு நாச்சியாரின் வீரத்தை போற்றி வணங்குவோம் என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.